காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது,
இந்த பாட்டை போட்டு என்ன ஜூலி வந்து ஏற்கனவே நொந்து போய் கிடக்குறேன்.
காத்தாடி போலாடுது.
இந்த பாட்டை போட்டு என்னை வெறுப்பேத்துறாங்க.
பூவான தொட்டு பொன்னான எழுத்தாலே கண்ணான கண்ணுக்கு ஒரு கடுதாசி போட்டேனே.
பார்த்துக்கோங்க. ஏ-
ஏட்ட பிரிச்சு என் பாட்ட படிச்சு கொண்டம்மா என்ன தாங்கி கொள்ளம்மா.
ஏந்தி கொல்லம்மா என்ன தாங்கி கொல்லம். பாட்டு கேக்குதா? என்ன எல்லாரும் வெறுப்பேத்துறாங்களாம்.
பூவான எட்ட தொட்டு பொன்னான எழுத்தாலே
என்ன பண்றது? எவ்வளோ வெறுப்பேத்துனாலும் என்னை அசைக்க முடியாது.
கடுதாசி போட்டேனே. ஏட்ட பிரிச்சு என் பாட்ட படிச்சு
ஏந்தி கொல்லம்மா என்ன தாங்கி கொல்லம்மா.
என்ன தாங்கி
சுந்தரபாண்டிய படத்துல வர மாதிரி அந்த 8 மணி பஸ்ஸு ரொம்ப லோலாய் பண்ணுது. என்னையா பண்ணலாம் அவனை? ம்? எனக்கு நிம்மதியாக வர டிரைவர் பாட்டை கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். நான் சோகமாக இருப்பேன், ஃபீல் ஆயிடுறேன்னு நினச்சிட்டாங்க. என் லைஃப்பை நான் எனக்கு தகுந்த மாதிரி மாற்றிட்டு போயிடுவேன், அவ்வளோதான். இந்த ரெண்டு பாட்டு போட்டிருக்கிறது எல்லாத்தையும் வெறுப்பேத்தனம் தான் போட்டிருக்கிறேன். நான் படிச்ச
எண்ணத்தில் நீ இருந்தா எழுத்துக்கு பஞ்சமில்லை, ஆயிரம் பாட்டு எழுதி வைப்பேன்.
எனக்கு பஞ்சம் இல்லை. ஏன் ஒரு பாட்டு
பூத்தது என்ன பார்த்தது கேட்டது தானா கிடைச்சதம்மா.
ஸ்டோரியெல்லாம் வைக்கல. என்னால நீயும் கொஞ்சம் ஆதரிக்க
அள்ளித்தான் சேர்த்து கொள்ளம்மா
பாசியெல்லாம் அடக்கி வச்சேன்.
நான். பூவான ஏட்ட தொட்டு பொன்னான
பூவான எட்ட தொட்டு பொன்னான எழுத்தாலே மண்டே சொரிஞ்சிட்டு போயிட்டே இருக்கு.
கண்ணுக்கு ஒரு கடுதாசி போட்டேனே.
ஏட்ட பிரிச்சு ஏன்
என் பாட்ட
எங்க போறோம்? டீ குடிக்கவா? ஆ?
வண்டி ஒதுங்கி வர முடியல. இல்லைன்னா போட்டு வந்திருக்கலாம்.
ஹலோ டிரைவரண்ணா, எங்க டீ குடிக்க போறானா?
ஆ? எனக்கு 26 ஐயோ உள்ள நுழைஞ்சிட்டான். பாட்டு வேணா போவானா?
இந்த பாட்டு விஜயகாந்துக்காகவும் இல்லை, அந்த ஒரு எரும மாடுக்கு.
இதுல பஞ்சபுரம் தாண்டிடா மணிகண்டம் பாத்திமானூர்.
இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறோம்.
பாத்திமா.
சொல்ல வந்து மறந்துட்டேன் பத்தியா. 2ஆம் தேதி பொருள் காட்சியில் நம்ம ப்ரோக்ராம் தான், கண்டிப்பாக எல்லாரும் வாங்க.
நல்லா
எனக்கு பிடிச்ச பாட்டை போட்டுவிட்டு போயிட்டான். விஜயகாந்த் ரசிகராக இருந்துட்டு பொய்யான வாழ்க்கையை வாழ்கிறோம். ஆனால் இறங்கினோன்னா கொஞ்சம் பொல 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 பொலன்னு கண்ணீர் விட்டுருவேன். சிரிச்சுக்கிட்டு மனசை தேத்திக்கிறேன். பாட்டு அப்படியே நம்ம ரசிப்போம். சாலையோரம் மாலை ஒன்று
ஓரம் சோலை ஒன்று
சாலை
சங்கீதம் பாடும். சாலை ஓரம் சோலை ஒன்று ஓடும் சங்கீதம் பாடும்.
எல்லாம்
கண்ணாளனை பார்த்து கண்ணோரங்கள் வேர்த்து, கண்ணாளனை பார்த்து கண்ணோரங்கள் வேர்த்து, சாலை ஓரம் சோலை ஒன்று.
எனக்கு பிடிச்ச பாட்டை போட்டுக்கிறாரு. ஃபோன் வருதா?
யாருக்கோ ஃபோன் அடிச்சு காமிக்கிறான். சரி வைக்கிறேன்.